ஆண்டவரே ஒரு வார்த்தை சொல்லும் என் வாழ்வு நலமடையும் வந்தவை தருவது அன்பே வாடை வல்லமை தருவது அல்லேலூயா லூயா ஆண்டவர் காணிக்கையாயனை தரவந்தே என் நிறைவா பாவங்கள் கழுவிடும் பலேலே பாமரன் உன்னையும் வெற்றிடுவாய் காணிக்கையாயனை தர வந்தேன் என் நிறைவா பாவங்கள் கழுவிடும் பலேலே பாமரன் உன்னையும் வெற்றிடுவாய் ஏற்றிடுவாய் ாய் என் மனமூனராய் மாற்றிடுவாய் ஏற்றிடுவாய் ஏற்றிடுவாய் என் மனமுனராய் மாற்றிடுவாய் காணிக்கையாயிரை தர வந்தேன் கனிவயேற்பாயின் நிறைவாய் கருணையன் வை விதைப்பாயே வெறுமை இதயம் தருகின்றே அதில் கருணையன் வை விதைப்பாயே வறுமை பசியை போக்கவே எனில் பகிர்வை நிறைவாய் வளர்ப்பாயே தாழ்மை உள்ளம் தர வந்தேன் தரணி வாழ்ந்திட தருகின்றேன் தாழ்மை உள்ளம் தர வந்தேன் தரணி வாழ்ந்திட தருகின்றேன் ஏற்றிடுவாய் ஏற்றிடுவாய் என் மனம் உணராய் ஆற்றிடுவாய் ஏற்றிடுவாய் ஏற்றிடு தர வந்தே தனி வயிற் பாயன் நிறைவார் பாவங்கள் கழுவிடும் பலேரே பாமரன் என்னையும் இற்றிடுவார் ஞானம் பெற கோதுமை மணியாய் சுயமிழந்து கொடுத்து வாழும் மனம் பெற திராட்சை கனியாய் நான் விளைந்து பிறர் நிறைவில் அகமும் மகிழ்ந்திட வாழ்வை உனக்காய் அர்ப்பணித்தேன் வளமை பிறர்க்காய் சேர்த்திடுவாய் வாழ்வை ஊனக்காய் அர்ப்பணித்தேன் வளமைப்பீரக்காய் சேர்த்திடுவாய் ஏற்றிடுவாய் ஏற்றிடுவாய் என் மனம் உனதாய் மாற்றிடுவாய் ஏற்றிடுவாய் ஏற்றிடுவாய் என் மனம் உனதாய் மாற்றிடுவாய் காணிக்கையாயனை தர வந்தேன் கனிவ என் நிறைவாய் பாவங்கள் கழுவிடும் பலே பாமரன் நையும் வெற்றிடுவாய் காணிக்கையாயனை தர வந்தேன் என் நிறைவாய் பாவங்கள் கழுவிடும் பலியிலே பாமரனு நையும் வெற்றிடுவாய் எற்றிடுவாய் எற்றிடுவாய் நிகாயினை தர வந்தேன் கனிபயேர் பாய் எண்ணிறைவார் பாவங்கள் கழுவீடும் வலேதே பாமரனென்னையும் ஏற்றிடுவாளே இயாய் மத்தேயு 6:24 எவரும் இரு தலைவர்களுக்கு பணிவிடை செய்ய முடியாது ஏனெனில் ஒருவரை வெறுத்து மற்றவரிடம் அவர் அன்பு கொள்வார் அல்லது ஒருவரை சார்ந்து கொண்டு மற்றவரை புறக்கணிப்பார் நீங்கள் கடவுளுக்கும் செல்வத்துக்கும் பணிவிடை செய்ய முடியாது உடல் மண்ணுக்கு செல்கிறது உயிர் காற்றில் கலக்கிறது ஆன்மா கடவுளில் இணைகிறது மண்ணுக்கு செல்லும் உடலுக்கு காட்டும் அக்கறை காற்றில் கலக்கும் உயிருக்கு கொடுக்கும் பாதுகாப்பு கடவுளில் இணையும் ஆன்மாவுக்கு கொடுக்கப்படுகிறதா பணம் அவசியம்தான் ஆனால் கடவுளை விட செல்வம் முக்கியமும் அல்ல பெரிதும் அல்ல கடவுளை மறக்கும் அளவுக்கு செல்லும் சேர்ப்பதில் ஈடுபடுவதும் கடவுளை இரண்டாம் நிலைக்கு தள்ளி செல்வத்தை முதன்மைப்படுத்துவதும் பாவம் செல்வத்தை கொண்டு இன்னொரு ஆன்மாவை வாங்கவும் முடியாது மருத்துவமும் பார்க்க முடியாது இனமாகவும் தானமாகவும் பெறவும் முடியாது பராமரிப்பு என்று இருக்கும் ஆன்மா மீது அக்கறை காட்டுவோம் அதன் பரிசுத்தத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவோம் அதனை பாவமின்றி கடவுளிடம் கொண்டு சேர்ப்போம் ஜபம் யெஸ்ஸுவே உம்மை விட முக்கியமானது முதன்மையானது எதுவும் இல்லை என உணரவும் உமக்குரியவற்றில் கவனம் செலுத்தி வாழவும் என்னை வழிநடத்தும் அமீன் அமேன் தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமேன் வானகத் தந்தையே இறைவா உம்மை போற்றுகிறோம் இயேசுவே ஆண்டவரே உம்மை போற்றுகிறோம் தூய ஆவியானவரே உம்மை போற்றுகிறோம் மூவொரு இறைவா உம்மை போற்றுகிறோம் அருள் நிறை மறியே எங்கள் ஆண்டவரின் தாயே உம்மை போற்றுகிறோம் எங்கள் வானக தந்தையே இறைவா கடந்த இரவு முழுவதும் எங்களை காத்து கண்ணயறச் செய்த உமது அருள் அன்புக்காக நன்றி கூறுகிறோம் நீ தந்த இந்த புதிய நாளுக்காக நன்றியோடு உம்மை போற்றுகிறோம் எங்கள் வாழ்வில் ஒரு நாளை கூட்டி தந்தமைக்காக உமக்கு நன்றி கூறுகிறோம் எங்கள் இயேசுவே ஆண்டவரே காலைதோறும் உமது அருளன்பால் இரக்கத்தால் எங்களை நிரப்புவதற்காக நன்றி கூறுகின்றோம் இந்த நாளில் நீர் எங்கள் மீட்பராகவும் ஆண்டவராகவும் நல்ல ஆயனாகவும் இருந்தருளுமாறு உம்மை வேண்டுகிறோம் இயேசுவே இன்று எங்களோடு தங்கும் எங்களை எமது என்று உமது திருவுளப்படியே வழி நடத்தும் எங்கள் தொழிலை முயற்சிகளை உழைப்பை படிப்பை வேலைகளை ஆசிர்வதியும் தூய ஆவியானவரே எங்கள் வழித்துணையாளரே இன்று முழுவதும் எங்கள் ஞானமாய் ஆற்றலாய் சக்தியாய் இருந்தருளும் தீமைகளை வெல்ல இந்நாளில் எங்களுக்கு மன உறுதியை தாரும் எங்களை சந்திப்பவருக்கு அமைதியை அன்பை ஆறுதலை கொடுக்கும்படியாக எங்கள் உள்ளங்களையும் இல்லங்களையும் உமது தெய்வீக அமைதியால் அன்பால் நிரப்பியருளும் மூவொரு இறைவா இந்த நாளையும் எங்களையும் எங்கள் எண்ணங்களையும் செயல்பாடுகளையும் பயணங்களையும் ஆசிர்வதியும் நாங்கள் சந்திக்கும் மனிதர்கள் எங்கள் குடும்பத்தார் ஒற்றார் உறவினர் எங்கள் நண்பர்கள் மற்றும் எல்லோருக்கும் துணையாயிருந்தருளும் மேலும் உடல்நலம் குன்றியோர் உருவோர் கைவிடப்பட்டோர் தனிமையில் வாடுவோர் எளியோர் படிக்கும் மாணாக்கர்கள் ஆசிரிய பெருமக்கள் அரசு அலுவலர்கள் நாட்டு தலைவர்கள் விவசாயிகள் கடலில் பணிபுரிவோர் பிற தொழில் செய்வோர் துறவிகள் பங்கு தந்தையர் எங்கள் மறைமாவட்ட ஆயர் ஏனைய ஆயர்கள் திருத்தந்தை ஆகிய அனைவரையும் இக்காலை பொழுதில் உம் திருப்பாதம் ஒப்படைக்கின்றோம் அனைவரையும் ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்தி அம்மா மரி எங்கள் ஆண்டவரின் தாயே உம் கருணை மிகு அருட்பார்வை எனும் அடைக்கல கோட்டைக்குள்ளே இன்று முழுவதும் எங்கள் ஒவ்வொருவரையும் அரவணைத்து எந்த சூழ்நிலையிலும் உம்மையும் உம் திருமகன் இயேசுவையும் விட்டு பிரியாதபடி எங்களை பாதுகாத்து வழிநடத்தி அருளும் எங்கள் நல்ல தந்தையே கேட்டதெல்லாம் கிடைக்கும் என்ற தளராத உறுதியோடும் விசுவாசத்தோடும் எங்கள் அன்னையாம் மரியாளின் பரிந்துரையில் நம்பிக்கை வைத்து இந்த மன்றாட்டுக்களை எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாகவும் தூய ஆவியானவர் வழியாகவும் உம்மிடம் சமர்ப்பிக்கின்றோம் எங்கள் வானகத் தந்தையே போற்றி போற்றி எங்கள் ஆண்டவராகிய இயேசுவே போற்றி போற்றி தூய ஆவியானவரே போற்றி போற்றி மூவொரு இறைவா போற்றி போற்றி என்று போற்றி மகளும் எங்கள் இதயத்தை உமது தெய்வீக வல்லமையால் நிரப்பி இந்த நாள் முழுவதும் எங்களை பாதுகாத்து வழிநடத்தியருளும் எங்கள் நல்ல தந்தையே ஆமை மது பெருவுளின் நுலகில் நிறைவேறுவது போல வநுலகிலும் நிறைவேறுதல் எங்கள் அங்காட உணவை எங்களுக்கு தாழ் எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோ நாங்கள் வந்திப்பு